வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த valukkuveli ambalam அவர்கள் இறந்த இடத்துல ஒரு நடுகல் நடப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இப்போ சிலை வைத்திருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சொக்கநாதபுரம் டு மதகுப்பட்டி போகிற வழியில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதை போகும். அந்த பாதையில் இருக்கக்கூடிய தொட்டியத்து கருப்பையா கோவில் அப்படின்ற கோவிலில் தான் இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கு. valukkuveli ambalam அவர்களுடைய வர்ணனையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, உதடுகளுக்கு மேலே உறைவிட்டெழுந்த வாளிரண்டை பதித்தது போல மீசை, கம்பீரத்தையும் கருணையின் சாயலையும் காட்டும் விழிகள், நீண்டுயர்ந்த வளைந்த மகுட தலைப்பாகை, நெடிய காதுகளில் தங்க வளையங்கள், விரிந்த மார்பகத்தில் விலையுயர்ந்த பதக்கங்கள், இப்படி காட்சியளிக்கிறார் அப்படின்ற மாதிரி அவரை பற்றின வர்ணனைகள் சொல்லப்படுது. மருதுபாண்டியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில போர் நடந்துட்டு இருக்கிறப்ப கூட இருந்தவங்களே நிறைய சதித்திட்டம் தீட்டிட்டு இருந்த சமயத்துல மருதுபாண்டியர்களுக்கு உறுதுணையா இருந்த ஒரே ஒரு நண்பர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த valukkuveli ambalam அவர்கள் தான். ஈட்டியும் வளரியும் இவருடைய பிரதானமான ஆயுதமா இருக்கு. மருதுபாண்டியர்களையும் சரி valukkuveli அம்பலத்தையும் சரி நேருக்கு நேரா வந்து சண்டை போட்டு யாராலையுமே பிடிக்க முடியாது. அதனாலதான் மருதுபாண்டியர்களும் valukkuveli அம்பலமும் சூழ்ச்சியால வீழ்த்தப்படுறாங்க. மருதுபாண்டியர்களை சூழ்ச்சி செஞ்சு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கு அப்புறமா அவங்கள திருப்பத்தூர்ல தூக்குல போட போறாங்க அப்படின்ற செய்தி கேட்டு இவர் வேகமா திருப்பத்தூர் நோக்கி போறாரு. அப்படி போற வழியில தான் இவருக்கும் வந்து அவங்க ட்ராப் வச்சிருக்கிறாங்க. பாகனேரியிலிருந்து திருப்பத்தூர் போற வழியில இந்த இடத்துல தான், கத்தப்பட்டுன்ற இந்த இடத்துல தான் வந்து அவங்க ஒரு பிரம்மாண்டமான புதைகுழி தோண்டி அவரை இதுல உழுவுற மாதிரி செஞ்சு அவர் இறந்து போயிடுறாரு. மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட அன்னைக்கு தான் வந்து இவருமே இறந்திருக்கிறாரு. ஆனா மருதுபாண்டியர்களுக்கு வந்து அவங்க இறந்த அன்னைக்கு அரசு விழா கொண்டாடப்படுது. valukkuveli ambalam அவர்களுக்கு அவர் பிறந்த நாளான ஜூன் 10 அன்னைக்கு அரசு விழா எடுக்கப்படுது. valukkuveli ambalam இவருக்கு வந்து ஒரு தம்பியும் ஒரு தங்கையும் இருக்கிறாங்க. தங்கை பேர் வந்து கல்யாணி நாச்சியார். இவருடைய தம்பி வந்து கருத்த ஆதப்பன் அம்பலம். இந்த கருத்த ஆதப்பன் அம்பலம் தான் valukkuveli ambalam இறந்ததுக்கு அப்புறமா அவர் நினைவாக இந்த இடத்துல நடுகல் நட்டு வச்சவர். இந்த இடத்த ஒட்டிய ஒரு கருப்பு கோவிலும் இருக்கு. மருதுபாண்டியர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் நடுவுல போர் ஏற்படும் பொழுது மருதுபாண்டியர்களுக்கு எதிராக அவர் கூட இருக்கிறவங்கள முடிஞ்ச வரைக்கும் ஆங்கிலேயர்கள் திருப்புறாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து பதவிகளும் பணமும் நிலங்களும் கொடுக்கப்படுது. அந்த வகையில valukkuveli அம்பலத்தையும் கூப்பிட்டு பேசுறாங்க. அவருக்கும் வந்து நிலங்கள்லாம் நிறைய தரதா சொல்றாங்க. ஆனா valukkuveli ambalam நான் வந்து என்னுடைய தலைவன், என் நண்பன், அவருக்கு வந்து நான் என்னைக்குமே துரோகம் பண்ண மாட்டேன், நான் எப்போதுமே அவருக்கு துணையாக தான் நிற்பேன், உன்னால முடிஞ்சா நீ ஜெயிச்சுக்கோ அப்படின்னு வீரமா பேசிட்டு வந்தவர். வீரமும் விசுவாசமும் நெஞ்சுரமும் கொண்ட சிவகங்கை சீமை பாகனேரி நாட்டு valukkuveli அம்பலத்துடைய வாழ்க்கை மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னே சொல்லலாம். நீங்க சிவகங்கை பக்கம்லாம் வரீங்க அப்படின்னா மறக்காம இந்த பாகனேரி valukkuveli ambalam அவர் இறந்த இடம், அந்த கோவில் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸ் வச்சுருந்துமே வந்து இவங்களால நேரடியாக போட்டி போட்டு இவங்களை ஜெயிக்க முடியலை அப்படின்னா அவங்க எவ்வளோ வீரத்தோடு இருந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்கே வந்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.